வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம டாட் மார்க் பண்ணின வீடியோ நம்மளோட இதில் போட்டிருக்கோம் ஆல்ரெடி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாட்டை மார்க் பண்ணி எப்படி பிடிக்கணுங்கிறது தான் போட போகிறோம். அதாவது டாட் மார்க் பண்ண அகலத்தை ரெண்டு பக்கமும், அதாவது ஃபஸ்ட்டு மார்க் பண்ண இடத்துலேருந்து லாஸ்ட்டாக முடிகிற வரைக்கும் ஒரே அளவாக இருக்கணும். ஃபஸ்ட்டு நான் மார்க் பண்ண இடத்துல பார்த்திங்கன்னா 12.5 இருக்குது. நான் ரெண்டாவது டாட்டோட அகலம் மார்க் பண்ண இடத்துல பார்த்திங்கன்னா 12.1 பாயிண்ட் இருக்குது. அப்போ ஒரு பாயிண்ட் அதிகமாக இருந்தாலும் என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக தான் நான் அந்த மாதிரி ஒரு பக்கம் 12.5 இன்ச், இன்னொரு பக்கம் 12.1 பாயிண்ட் அதிகமாக இருக்கிற மாதிரி நான் பண்ணியிருக்கேன், மார்க் பண்ணியிருக்கேன். அதாவது வெட்டும் போதே ஒரு கால் இன்ச்சு கம்மியாக ஒரு பாயிண்டில் நான் வந்து மார்க் அதிகமாக பண்ணி வரைஞ்சி வெட்டியிருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி மார்க் பண்ணி அதை பிடிக்கணுங்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஷேப் தான் நம்ம பிடிக்கணும் எப்போவுமே டாட் பிடிக்கும்போது. அதுதான் உங்களுக்கு ரொம்பவே கரெக்டாக இருக்கும் ஷேப்பு. இப்போ ஷோல்டரை வந்து நீங்கள் ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ரெண்டாக மடிக்கும்போது கரெக்டாக சென்டர் பண்ணி நடு சென்டராக இது பண்ணாமல் கொஞ்சம், அதாவது ஷோல்டர் பக்கம் ஒரு 1/2 இன்ச்சு விட்டுட்டு சென்டர் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு நேராக வந்து உங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டு டாட்டோட உயரம் வந்து ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி மார்க்கை மடிச்சிருங்க. இப்படி மடிச்சுட்டு உங்களுடைய டாட் மார்க் பண்ணின அந்த அகலத்தையும் உயரத்தையும் இப்போ நம்ம சென்டர் டாட்டை பிடிச்சிடலாம். இப்படி பிடிங்க. பிடிக்கும்போது பாருங்கள், பிடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் உங்களுக்கு அந்த கால் இன்ச், அந்த ஒரு பாயிண்ட் அதிகமாக இருக்கிறனால, அதாவது கால் இன்ச்சை விட கம்மியான அந்த ஒரு பாயிண்ட் அதிகமாக இருந்தாலும் கூட உங்களுக்கு ஒரு டாட் கீழேயும் மேலேயும் வரும் அப்படிங்கிறது. ஏன்னா உங்களுக்கு ரெண்டும் ஒரே ஈவனாக வச்சு வெட்டும்போது நீங்கள் வெட்டினா மட்டும்தான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எதுவுமே வராது. நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்குது, அது வந்து ஒரு டாட் மேலேயும் கீழேயும் வருது, இதனால் என்ன பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஆனால் கண்டிப்பாக அதில் எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் கரெக்டான அளவு எதுவோ அது அந்த அளவு இருந்தால் ஓகே. கரெக்டான அளவே இல்லாமல் ரெண்டுமே வந்து கம்மியான அளவாக இருந்ததுன்னா உங்களுக்கு பிரச்சனை வரும். இப்போ வந்து பாருங்கள், இப்போ நம்ம இந்த ஃபஸ்ட்டு சென்டர் டாட்டை பிடிச்சிட்டு அந்த டாட்டை மையமாக வச்சு தான் நம்ம அடுத்தடுத்த டாட்டை பிடிக்க போகிறோம். இப்போ நடுவில் வர இந்த டாட் வந்து பார்த்திங்கன்னா அதை நேர் பண்ணி பிடிக்கணும். அதாவது டாட்டோட உயரத்துலேருந்து தான் அடுத்த டாட்டை வந்து நீங்கள் பிடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் ஷேப்பு. இப்படி பிடிச்சிருங்க. இப்படி பிடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த டாட் வந்து எதை மையம் வச்சு பிடிக்கலான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு டாட்டை வந்து அதுக்கப்புறம் ரெண்டாவது டாட்டை மையமாக வச்சு பிடிக்கணும். அடுத்தது அந்த நடு சென்டர் டாட்லேருந்து தான் நம்ம மூணாவது டாட்டை மையமாக வச்சு பிடிக்கணும். நம்ம ரெண்டு ரெண்டு ஸ்டிச் போட்டுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நடு சென்டர் டாட் வச்சு கிராஸாக மடிச்சிங்கன்னா அந்த நம்மளோட ஹார்ம் கோல்ட்டை போய் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இந்த டாட் வரும் இல்லையா? அப்போ நேர் பண்ணணும். நேர் பண்ணி 1.5 இன்ச்சு தள்ளி இந்த டாட்டை பிடிக்கணும். எப்போவுமே ஒவ்வொரு டாட்டுக்கு இடைவெளி 1.5 இன்ச்சு இருக்கணும். 1.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த கால் இன்ச்சு டாட் பிடிங்க போதும். ஒவ்வொரு டாட்டுமே கால் இன்ச்சு இருந்தாலே போதுமான அளவு. கால் இன்ச்சு பிடிக்கும்போது கிராஸாக வரும் அந்த டாட்டு. அதாவது ஒரு டாட் வந்து நேராக வரும் மெயின் டாட்டில், இன்னொரு டாட் வந்து கிராஸாக வரணும். இப்படி வந்து முக்கோண ஷேப்பில் நீங்கள் டாட் வரும்போது உங்களுக்கு வந்து கப்பு வந்து ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இதனால் வந்து எந்த ஒரு என்ன நீங்கள் நேர் கட்டிங் போட்டாலும் சரி, கிராஸ் கட் போட்டாலும் சரி, எந்த வந்து கப்பில் வந்து எந்த ப்ராப்ளமும் வராமல் நீட்டாக வரும். நிறைய பேர்த்துக்கு இந்த டாட் பிடிக்கிறது நிறைய ப்ராப்ளம் வருது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே அழகாக வரும். இந்த மாதிரி டிப்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். 1.5 1.5 இன்ச்சு கேப் இருக்கணும் ஒவ்வொரு டாட்டுக்கு இடைவெளி. அப்போ தான் உங்களுக்கு நீட்டாக கரெக்டாக இருக்கும். போடும்போது எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கும் டாட்டில். இதே மாதிரி நீங்கள் கப்பு வந்து ஷார்ப்பாக வேணாம், எனக்கு ஃப்ளாட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் 2 இன்ச்சு மார்க் பண்ணி பிடிக்கலாம். 1.5 இன்ச்சு நான் பிடிச்சிருக்கேன் இல்லையா, நீங்கள் 2 இன்ச்சு மார்க் பண்ணி பிடிச்சிக்கலாம். இது பாருங்கள், அந்த ஒரு பாயிண்ட் அதிகமாக இருந்தது இல்லையா, அந்த ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா தனியாக தெரியும். அதனால் அந்த ஒரு பாயிண்ட்டை தனியாக நம்ம வெட்ட வேண்டியிருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட வராமல் நீங்கள் டாட் பிடிக்கணும்னா இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஏதாவது வேணால் கமெண்ட் பண்ணுங்கள்.